தேர்தலுக்கு வாக்களிக்க அதிவேக அதிசொகுச jet விமானத்தில் வந்த anura கிளம்பியது புதிய சர்ச்சை. யாருடைய நிதியில் இந்த பயணம்?
தம்பி, நீங்க கதைக்க வேணாம், நான் கதைக்கிறேன் இல்ல.
கிளிநொச்சி ஜமீன் என நிரூபித்த ஸ்ரீதரன் நடுவீதியில் இடைமறித்த காவல்துறை, காவல்துறையின் அடாவடிக்கு தக்க பதிலடி. மீண்டும் கெஹலிய ரம்புக்வெல கைது. தேர்தல் முடிவுகளின் இறுதியில் அடுத்த பரபரப்பு சம்பவம். உள்ளூராட்சி தேர்தலில் சொந்த ஊரில் சுமந்திரனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, பெரும் தோல்வியுடன் திரும்பிய பரிதாபம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் எதிரொலி anura கட்சியின் அதிரடி அறிவிப்பு, வெற்றியாளர்களுடன் தான் கைகோர்ப்பேன் என அறிவிப்பு. நான் கூறியதை கேட்டிருந்தால் ரணில் கூறியுள்ள விடயம் anura அரசை குத்திக்காட்டும் விடயம். இது வெறும் ஆரம்பம்தான். நாமல் போட்ட பதிவு பெரும் எதிர்பார்ப்பு பாழ். ராஜபக்சர்களின் கோட்டையை பிடித்தார் anura, நாடு anura போர்டு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியானது. பெரும் மாற்றத்தை பதிவு செய்த தமிழ் கட்சிகள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் முகநூலால் சலசலப்பு, போடப்பட்ட பதிவுக்கு என்ன அர்த்தம்? பாகிஸ்தான் மீது இந்தியா வான்வெளி தாக்குதல், பதறும் பாகிஸ்தான். இந்தியாவின் அதிசக்தி வாய்ந்த 5 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவிப்பு. வெளியான வீடியோ ஆதாரங்கள். இலங்கை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வியட்நாமுக்கான தன்னுடைய 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு நேற்று சிறப்பு விமானத்தில் நாடு திரும்பினார். வியட்நாம் ஜனாதிபதி லோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிலையில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாம் அரசாங்கத்தின் சிறப்பு விமானத்தில் நாடு திரும்பினார். அதிசொகுசு jet விமானம் மூலம் ஜனாதிபதி பயணித்தது எதன் அடிப்படையில், அதற்கு செலவழித்தது யார் என நெட்டிசன்கள் விமர்சித்திருந்தனர். இந்நிலையில் தேர்தல் வாக்களிப்புக்கு வரவேண்டியிருந்தால் ஜனாதிபதிக்கான இந்த விமானத்தை வியட்நாம் அரசு ஒழுங்குபடுத்தி அனுப்பியதாக தகவல் வெளியானது. அத்துடன் ஜனாதிபதி அவரின் நிதியை பெற்றோ அல்லது அரச பணத்தை செலவிட்டோ இந்த விமானத்தை பயன்படுத்தவில்லை என ஜனாதிபதிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கூறியுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் வழிபாடுகளுக்காக சென்றபோது காவல்துறைக்கும் குறித்த உறுப்பினர்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட உறுப்பினர்கள் கிளிநொச்சி புனித திரேசால் ஆலயத்திலும் வழிபாடுகளை மேற்கொண்டனர். வழிபாடுகளுக்காக உறுப்பினர்கள் சென்றபோது காவல்துறையினர் பேரணிகளை நடத்த முடியாது என தெரிவித்ததில் சற்று பதற்ற நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் காவல்துறையோடு பேசியதில் நிலைமை சுமூகமானது. இதையடுத்து தேர்தல் வெற்றி தொடர்பில் ஸ்ரீதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தமிழ் தேசிய இருப்புக்காக கிளிநொச்சி மக்கள் மிகப்பெரிய அணியை எமக்கு வழங்கியுள்ளனர். தூய கரங்களோடும் தூய நோக்க சிந்தனையோடும் அறத்தின் வழி கௌரவமான அரசியலை எமது மக்களுக்கு வழங்குவோம். அபிவிருத்தி பணிகளிலும் நிரந்தரமான அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கும் அதற்குரிய முன்னேற்றத்தை காட்டுவதற்கும் இந்த காலம் பயன்பாடுடையதாக மாறும் என்று கருதுகிறோம் என அவர் தெரிவித்தார்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டார். கெஹலிய ரம்புக்வெல வாக்குமூலம் அளிக்க ஆணைக்குழுவில் முன்னிலையான போது கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் கெஹலிய கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் யாழ்ப்பாணம் வடமராட்சி மருதங்கேணி குடத்தனை வட்டாரத்தில் சுமந்திரன் தோல்வியை தழுவியதாக கூறப்படுகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனின் பூர்வீக இடமான குடத்தனையில் சுமந்திரன் படுதோல்வி அடைந்துள்ளார். அதேவேளை குடத்தனையில் சங்கு கட்சியில் போட்டியிட்ட முன்னாள் போராளி வெற்றி பெற்றுள்ளார். வெற்றி பெற்ற முன்னாள் போராளி தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் ஆவார். முன்னாள் போராளி தமிழரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிட கேட்டு வந்தபோது சுமந்திரனால் அவர் நிராகரிக்கப்பட்டார். இந்நிலையில் சுமந்திரனால் நிராகரிக்கப்பட்ட முன்னாள் போராளி சங்கு சின்னத்தில் போட்டியிட்டு சுமந்திரனின் பூர்வீகமான குடத்தனையில் வெற்றி பெற்றுள்ளதோடு தன்னுடைய சொந்த ஊரில் சுமந்திரன் படுதோல்வியை சந்தித்தார். இந்நிலையில் முன்னாள் போராளி வெற்றி பெற்றமை தொடர்பில் ஊடகங்கள் மத்தியில் சுமந்திரன் ஏன் கருத்து தெரிவிக்கவில்லை என மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது. வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்ட பிற அரசியல் கட்சிகளுடன் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமைக்காது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஊழல் இல்லாத தேசிய சீர்திருத்த திட்டத்தை தொடர ஒரு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தனியொரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி தெளிவான மற்றும் முன்னணி வெற்றியை பெற்றுள்ளது. இது சிறப்பு வாய்ந்தது. அதிகாரங்களை நிறுவுவதற்கு சுயாதீன குழுக்களோடு இணைந்து செயற்பட தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. ஆனால் வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்ட பிற அரசியல் கட்சிகளோடு கூட்டணி அமைக்காது. முன்னணி கட்சியாக எங்களுக்கு ஆட்சி செய்ய உரிமை உண்டு. தேசிய மக்கள் சக்தி மீதான நம்பிக்கையை மக்கள் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் அறிவுறுத்தியபடி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து சபைகளில் கூட்டணியாக போட்டியிட்டிருந்தால் 50 முதல் 100 எண்ணிக்கையிலான இடங்களை வென்றிருக்க முடியும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். குறிப்பாக கொழும்புக்கு இதுபோன்ற ஒன்றை செய்திருக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், நான் சொன்னதைப் போல எதிர்க்கட்சிகள் ஒன்றுபடாத காரணத்தால் மக்கள் பிளவுபட்டுள்ளனர். 5 ஆண்டுகளுக்கு பின்னர் நாங்கள் ஜானை சின்னத்தின் கீழ் போட்டியிட்டோம். இதை ஒரு தொடக்கமாக கருதலாம். சில பகுதிகளில் முடிவுகள் நன்றாக உள்ளன. நாம் திருப்தி அடையலாம். இப்போது ஐக்கிய தேசிய கட்சி வேலை செய்ய வேண்டும். இப்போது எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி மக்களுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். நான் தேர்தல் பிரச்சார பணிகளில் பங்கேற்கவில்லை. இது இளம் தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது ஒரு பரீட்சார்த்த நடவடிக்கை. இதில் நல்ல விடயங்களும் உள்ளன, தோல்விகளும் உள்ளன. தற்போது நம்மிடமுள்ள பலத்தை கொண்டு எப்படி முன்னேறுவது என்பது பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். ஜானை சின்ன வேட்பாளர் என பரிந்துரைக்கப்படும் போது மக்கள் வாக்களிக்க வருவார்கள் என்று சிலர் கூறினார்கள். ஜானை சின்ன வேட்பாளர் என்பதால் மட்டும் மக்கள் வாக்களிக்க வரமாட்டார்கள் என்று இப்போது தெரிகிறது. இப்போது நாம் கட்சிக்கு புதிய உறுப்பினர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். இதற்கு பிறகு இளைய தலைமுறையினர் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து நாமல் ராஜபக்ஷ தனது டுவிட்டர் தளத்தில் கருத்தொன்றை பதிவிட்டார். கடந்த 6 மாதங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் ஒன்றிணைந்து எங்கள் கொள்கைகளுக்கு உண்மையாக இருப்பதன் மூலம் உத்வேகம் பெற்றுள்ளது. சிலர் பொய்யான வாக்குறுதிகளை நம்பியிருந்தாலும் மக்களை முதன்மைப்படுத்தும் நேர்மையான கொள்கை ரீதியான அரசியலுக்கு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களுடன் நின்ற அனைவருக்கும் நன்றி. இது வெறும் ஆரம்பம். உண்மையான தலைமையின் மீதான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் மீட்டெடுக்கவும் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என அவர் அதில் பதிவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்சர்களின் கோட்டையான மெதமுன தேர்தல் தொகுதி 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் விழுந்தது. வீரக்கட்டிய பிரதேச சபைக்குரிய மெதமுலன தேர்தல் தொகுதியில் 1115 வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 768 வாக்குகளை பெற்றது. அரசியலில் மெதமுலன அதிகாரத்தை ராஜபக்சர்கள் வைத்திருந்தனர். எனினும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அந்த அதிகாரம் இல்லாமல் போய்விட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய யாழ்ப்பாண மாநகர சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், வல்வெட்டித்துறை நகர சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், பருத்தித்துறை நகர சபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், காரைநகர் பிரதேச சபையை சுயேட்சை குழுவும் கைப்பற்றியுள்ளன. அத்துடன் நெடுந்தீவு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், அத்துடன் வேலணை பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், பருத்தித்துறை பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், சாவகச்சேரி பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், சாவகச்சேரி நகர சபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், நல்லூர் பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும் மற்றும் ஊர்காவற்றுறை பிரதேச சபையை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் கைப்பற்றியுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சி 88,443 வாக்குகள், 135 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 56,615 வாக்குகள், 81 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 51,046 வாக்குகள், 79 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 35,647 வாக்குகள், 46 உறுப்பினர்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 18,011 வாக்குகள், 32 உறுப்பினர்கள். தமிழ் மக்கள் கூட்டணி 11,893 வாக்குகள், 15 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 4,103 வாக்குகள், 4 உறுப்பினர்கள். சுயேட்சை குழு 3,973 வாக்குகள், 6 உறுப்பினர்கள். ஐக்கிய தேசிய கட்சி 3,397 வாக்குகள், 5 உறுப்பினர்கள். சுயேட்சை குழு 2,402 வாக்குகள், 3 உறுப்பினர்கள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய முகநூல் கணக்கில் ஒரு சதுரங்க பலகையின் படத்தை பதிவேற்றியுள்ளமை கொழும்பு அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சதுரங்க பலகை மூலம் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தைகள் அல்லது உடன்பாடுகள் அவசியம் என்பதை சஜித் பிரேமதாச கோடிட்டு காட்டியுள்ளதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பல உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயார் என்பதை இது வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் 9 பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக இந்தியா தெரிவித்துள்ளது. ஹோர்லி, பஹவல்பூர், முசாபராத் ஆகிய இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவ தளங்கள் மீது நடத்தப்படவில்லை என இந்திய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இன்று காலை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து செய்தியாளர் சந்திப்பை நடத்தி விளக்கம் அளிக்க உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் 5 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. பிரான்சில் தயாரிக்கப்பட்ட ரஃபேல் ரக விமானங்கள் மூன்றையும் MiG-29 விமானம் ஒன்றையும் Su-30 போர் விமானம் ஒன்றையும் தற்போது பாதுகாப்புக்காக சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் ஆளில்லா விமானம் ஒன்றையும் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் இதை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்திய விமானங்கள் எந்த பகுதியில் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பதை பாகிஸ்தான் தெரிவிக்கவில்லை. இதேவேளை இதனை CNN உறுதிப்படுத்த முடியவில்லை. இதேவேளை இவ்வாறான ஒரு தகவலை பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது அசீவினை மேற்கோள் காட்டி புளூம்பெர்க் வெளியிட்டுள்ளது. சில இந்திய படையினர் போர் கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு வாக்களிக்க அதிவேக அதிசொகுச jet விமானத்தில் வந்த அனுர கிளம்பியது புதிய சர்ச்சை. யாருடைய நிதியில் இந்த பயணம்?
தம்பி, நீங்க கதைக்க வேணாம், ஒரு தரம். நான் கதைக்கிறேன் இல்ல.
கிளிநொச்சி ஜமீன் என நிரூபித்த ஸ்ரீதரன் நடுவீதியில் இடைமறித்த காவல்துறை, காவல்துறையின் அடாவடிக்கு தக்க பதிலடி. மீண்டும் கெஹலிய ரம்புக்வெல கைது. தேர்தல் முடிவுகளின் இறுதியில் அடுத்த பரபரப்பு சம்பவம். உள்ளூராட்சி தேர்தலில் சொந்த ஊரில் சுமந்திரனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, பெரும் தோல்வியுடன் திரும்பிய பரிதாபம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் எதிரொலி அனுர கட்சியின் அதிரடி அறிவிப்பு. வெற்றியாளர்களுடன் தான் கைகோர்ப்பேன் என அறிவிப்பு. நான் கூறியதை கேட்டிருந்தால் ரணில் கூறியுள்ள விடயம் அனுர அரசை குத்திக்காட்டும் விடயம். இது வெறும் ஆரம்பம்தான். நாமல் போட்ட பதிவு பெரும் எதிர்பார்ப்பு பாழ். ராஜபக்சர்களின் கோட்டையை பிடித்தார் அனுர, நாடு அனுர போர்டு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியானது. பெரும் மாற்றத்தை பதிவு செய்த தமிழ் கட்சிகள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் முகநூலால் சலசலப்பு. போடப்பட்ட பதிவுக்கு என்ன அர்த்தம்? பாகிஸ்தான் மீது இந்தியா வான்வெளி தாக்குதல், பதறும் பாகிஸ்தான். இந்தியாவின் அதிசக்தி வாய்ந்த 5 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவிப்பு. வெளியான வீடியோ ஆதாரங்கள்.